தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நம்முடைய தேசத்திலே சுமார் 70 மில்லியன் இருக்கிற குழந்தை தொழிலாளர்களுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். சிறு வயதிலேயே வறுமையின் நிமித்தமாக, குடும்பத்தில் ஏற்பட்ட கஷ்டத்தின் நிமித்தமாக வெளியிலே போய் வேலை செய்கிற சிறுவர்கள் நம்முடைய தேசத்திலே உண்டு. படிக்க வேண்டிய வயதிலே அவர்கள் வறுமை நிமித்தமாக, இல்லை என்றால் தன்னுடைய தகப்பன் இல்லாத சூழ்நிலை நிமித்தமாக தன்னுடைய குடும்பத்தை தாங்க வேண்டும் என்று சொல்லி சிறு வயதிலேயே வேலைக்கு போய் கடினமான உழைப்பை உழைத்து இன்றைய நாளில் தன்னுடைய குடும்பத்துக்கு கொண்டு வந்து பணத்தை கொடுக்கிற சிறு பிள்ளைகள் நம்முடைய தேசத்திலே உண்டு. கர்த்தர் இவர்களை கண்ணோக்கும்படியாய், கர்த்தர் இவர்களுக்கு கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய், இவர்கள் படிக்க வேண்டிய வயதிலே இவர்கள் படிப்புக்கு ஸ்கூலுக்கு போகும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். கர்த்தர் இவர்களை அணைத்து கொண்டு இவர்களை ஆசீர்வதித்து இவர்கள் இந்த சமுதாயத்துல உயர்த்தப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். இப்போ ஒருவேளை பெற்றோர்களுக்கு வறுமை நிமித்தமாக பிள்ளைகள் வேலைக்கு போயிருப்பார்களானால் பெற்றோரை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, சிறு பிள்ளைகளை கடத்தி கொண்டு போய் தொழில் செய்ய வைத்து வேலையை பார்க்க வைத்து அதன் மூலமாய் சம்பாதிக்கிற கூட்டங்களும் இன்றைய நாட்களிலே உண்டு. அதலால் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். ஒவ்வொரு குழந்தைகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து ஏற்ற காலத்தில் அவர்களுக்கு ஏற்ற நன்மைகள் கிடைக்கும்படியாய், படிக்க வேண்டிய வயதிலே அவர்கள் படிப்பை பெற்றுக்கொள்ளும்படியாய், அவர்களுக்கு கர்த்தர் ஞானத்தை அருளும்படியாய் நாம் ஜெபிப்போம். சூழ்நிலையை அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு கர்த்தர் மாற்றி போட்டு கர்த்தர் அவர்கள் இந்த சமுதாயத்திலே படித்து முன்னேறத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் நாம் இன்றைக்கு கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய இந்திய தேசத்துல ஆண்டவரே குழந்தை தொழிலாளர்கள் உண்டு சுவாமி. சிறு வயதிலேயே வறுமை நிமித்தமாக ஆண்டவரே ஆண்டவரே குடும்பத்தை கவனிக்க வேண்டிய பொறுப்புக்குள்ளாய் இருக்கிற சிறுவர்கள் உண்டுப்பா. கர்த்தர் அவர்களை கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. அவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கிற வறுமையை நீக்கி போடும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. அவருடைய பெற்றோரை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். பெற்றோர்கள் இல்லாததினால் ஆண்டவரே வேலைக்கு போகிற சிறுவர்களும் உண்டு அப்பா. ஆண்டவரே, இவர்கள் சமுதாயத்திலே ஆண்டவரே அரவணைக்கப்பட்டு ஆண்டவரே இவர்களுக்கு படிப்பு கிடைக்கத்தக்கதாய் ஆண்டவரே இவர்கள் வாழ்ந்து முன்னேறத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளிச்சீங்க. ஏற்ற நேரத்துல என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டுமோ அதெல்லாம் அந்த பிள்ளைகள் செய்கிறதுக்கு கர்த்தர் கிருபையை தாங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். சிறு பிள்ளைகள் நன்றாக படித்து ஆண்டவரே வேலைக்கு செல்லுகிற கிருபையை தாங்க. இந்த சிறு பிள்ளைகள் மத்தியிலே நடைபெறுகிற ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. சிறு பிள்ளைகளை கர்த்தர் அணைத்து கொண்டு ஆண்டவரே அவர்களை இந்த சமுதாயத்துல உயர்த்தும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.